P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் ஒரு மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இரண்டு வருடங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதை கேட்டு கேப்டன் மறைவுக்கு பிறகும் எடுத்து இந்த திரைப்படம் ஒரு அஞ்சாறு முறை திரைக்கு வரதா இருந்த விஷயங்கள் எல்லாம் தள்ளி ஆடியோ லான்ச்சுக்கு பிறகும் தேதி ஃபிக்ஸ்டு பண்ணி அந்த டூ டேஸில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு பார்த்தீங்களா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய மாமனிதன் தெரியுமா? நடிகர் சங்கம் இருந்தாலும் அதுக்கு நடிகர் சங்கம் இல்லாத டயத்துலையும் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசருக்கும் இயக்குனர் மற்றும் நடிகருக்கும் என்ன ஒரு பிரச்சனை என்றாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கன்னு சொல்லி எல்லாரும் கேள்வி எழுப்பி தான் கேட்பாங்க. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, பட்டி தொட்டியில் இருக்கிற கேப்டனோட ரசிகர் எல்லாம் மிக கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. என்ன கேப்டன் இருக்கும்போது இப்படி தான் விருதகிரி படத்தை வெளிவிட மாட்டாங்கன்னாங்க. அந்த விருதகிரி திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா திரைக்கு கொண்டு வந்து நூறு நாள் வெற்றி மிக அருமையாக ஓட்டுச்சு. அந்த மாதிரி கஜேந்திரா, இந்த மாதிரி பல திரைப்படங்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த சொன்ன தேதியில் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி தருமபுரி பல இடங்களை ரிலீஸ் பண்ணி வெற்றிகரமாக கொண்டாடினாருங்க. அதே போல் இப்போ கேப்டன் இல்லை, குளிர் விட்டு போச்சு எல்லாருக்கும் யோசிக்கிறீங்களான்னு கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், அதே மாதிரி தான் அவங்க பிள்ளைகளும் சாதாரண கிடையாது. அவர் ரத்தத்துக்கு பிறந்தது அவரோட பதினாறு அடி பயங்கரமாக இருப்பாங்க. அந்த மாதிரி கேப்டனே சொல்லியிருக்கிறாரு, எனக்கு ஒன்றுனா என் பிள்ளைங்க விட மாட்டாங்க, இப்போ அவங்களுக்கு ஒன்றுனா அவங்க சும்மா இருப்பாங்களா? சில இடங்களில் பொறுத்த வரைக்குமே இந்த தர இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பத்து திரைப்படம் தான் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. சின்ன திரைப்படங்கள். மூன்றாவது திரைப்படமாக சண்முக பாண்டியன் படைத்தலைவன் திரைப்படத்தை வெளிவிடாது என்ன காரணம்னு சொல்லி பட்டி தொட்டியில் இருக்கிற ஒவ்வொரு பேரும் பார்த்தீங்கன்னா அரசியலையும் திட்டுறாங்க, மற்றபடி இவங்களையும் திட்டுறாங்க. இந்த உள்நோக்கங்களை என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சரியாக இதுவரைக்கும் தெரியலை. தேட்டர் கிடைக்கல, ஐயோ அந்த திரைப்படம் வரதுனாக்கல இவ்வளோ பட்ஜெட்டில் இது கேட்குறாங்க, இதுக்கு கம்மியாக, இது அதிக பட்ஜெட்டு, அது கம்மியான பட்ஜெட்னால அந்த தேட்டரில் எடுத்துட்டோம்னு சில விஷயங்களை சொல்கிறாங்க. இதில் எது உண்மை எது பொய்யுங்கிறது சொல்கிறது அளவுக்கு இல்லை. ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இவ்வளோ தூரத்துக்கு தடைகளை தாண்டி இந்த திரைப்படம் வந்து திரைக்கு வர இருந்தது. வர இருந்த அந்த கடைசி நேரத்தில் அந்த படத்தை அப்படியே தடை பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் என் மனசு வலிக்குது எல்லாருக்குமே. கேப்டன் பொறுத்த வரைக்குமே ஒரு மனுஷன் எப்படி படம் எடுக்கிறான், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் சொத்தை விற்று அவன் பல பிரச்சனைகளையும் தாண்டி தான் படத்தெல்லாம் எடுக்கிறான். கேப்டனை பொறுத்த வரைக்குமே அவர் சொல்கிற ஒரு ஒரு விஷயம்தான், யாருக்கும் நஷ்டம் வரப்படாது. இந்த படத்தோட ஷூட் இன்னைக்கு முடியணுமா அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அந்த இடத்துல உட்காந்துருவார். தூங்காமல், அந்த தூங்காமல் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு மணி நேரம் கூட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சு கொடுப்பாரு. இல்லைன்னா ஒரு நாள் பூரா கூட அன்னைக்கு தூங்க மாட்டார். ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கிடுவார். தூக்கம் வந்துச்சுன்னா லைட்டாக மேலே ஏதாவது தண்ணி ஊற்றி அந்த மாதிரி மற்ற சில விஷயங்கள்லாம் பார்த்து சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே கேப்டன் விஜயகாந்த் பண்ணக்கூடியவர். அப்பேற்பட்ட ஒரு பிள்ளையோட திரைப்படம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திரைக்கு வந்ததுன்னா கேப்டனோட இடத்த நிரப்பதற்கு இன்னும் யாரும் ஆக்ஷனாக வரல. அதில் இவர் வாராரு, அந்த இடத்துல இவர் வந்துருவாருங்கிற சில பொறாமைகள் இருக்கும். கேப்டனை போலவே இவரும் மிக கம்பீரமாக வருவாருங்கிற ஒரு தில்லு நிறைய பேருக்கு இருக்குது, அந்த பயமும் இருக்குது. அதனாலேயே சில விஷயங்கள் நடைபெறுகிறது. இருந்தாலும் எவ்வளோ நாள்கள் தள்ளி போனாலும் பரவாயில்ல, இந்த திரைப்படங்கள் எத்தனை ஆண்டுகள் இல்லை எவ்வளோ நாள் கழித்து வந்தாலும் நாங்கள் தேட்டரில் போய் பார்ப்போங்க. ஏன்னா எங்கள் கேப்டனோட பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்படி ஒவ்வொரு நாளும் தள்ளி தள்ளி போகும்போது அந்த மன நொந்து போங்க. அந்த இயக்குனர் யு அன்பா இருக்கட்டும், மற்ற மாதிரி அந்த ப்ரொடியூசர் எம்ஆர்டி மற்ற இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேதனை அடைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த திரைப்படங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துலையும் காமிச்சு இந்த படம் எப்படி இருக்குது, எப்படி அந்த ட்ரெய்லரை காமிச்சு இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வாங்க அப்படி நிறைய விஷயங்கள்லாம் ஆடியோ லான்ச் நடத்தி, அதுலேயும் ஆடியோ லான்ச் நடத்தினா தான் அந்த படத்தை வெளியிடுன்னு சொல்லி ஒரு டீம் லாக் பண்ணி வச்சுக்கிச்சு. அவங்ககிட்ட இருந்து திரும்ப ஆடியோ லான்ச் நடத்தி இந்த திரைப்படத்தை தேட்டருக்கு கொண்டு போகிறதுக்கு இருபத்தி மூணாம் தேதி எல்லா இடங்களிலையும் பெட்டி எலெக்ஷன் பண்ணி அங்கேயும் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படங்களை திரையரங்கில் வெளிவிட முடியாத அளவுக்கு பண்ணது தான் மிகப்பெரிய ஒரு வத மனவேதனைங்க. இன்னொரு விஷயம், சில இடத்த பொறுத்த வரைக்குமே நடிகர் சங்கம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, எல்லா இடங்களுக்குமே ஒரு சாதாரண ஒரு டெக்னீஷியனாக இருக்கட்டும், சின்ன ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், சின்ன காமெடி நடிகராக இருக்கட்டும், அவனுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல போய் நிற்கணும். அதுதான் நடிகர் சங்கம். ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு சங்கங்கள் இருக்கும். அதுபோல் நடிகர் சங்கம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடனில் தத்தளிச்சாலும் மற்ற எந்த பிரச்சனையிலும் மீட்டெடுத்த சிங்கத்தின் புதல்வன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த பிரச்சனை வந்தபோது எல்லாரும் எங்கே போயிட்டாங்க, சும்மா பேசுகிறாங்க, அந்த ப்ரொடியூசர் இந்த ப்ரொடியூசர் எல்லாரும் திருட்டு கலவணியாக தான் இருப்பாங்கன்னு சில திங்கிங்லாம் யோசிக்கிறாங்க. ஏன்னா ஒரு விஷயம் போது எப்போ என்னப்பா பிரச்சனை, எதுக்கு படம் ரிலீஸ் ஆகலை என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. இதில் தளபதி விஜய் அவர்கள் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கூட கால் பண்ணி கேட்டிருக்கிறாரு, ஏன்பா படம் வெளியே வரல அப்படின்னு சொல்லி. அந்த ட்ரெய்லரும் பார்த்துட்டு அன்பு எல்லாட்டையும் நல்லா சராசரியாக இளைய தளபதி விஜய் அவர்களும் பேசியிருக்கிறாரு. சந்தோஷம். இருந்தாலும் அந்த படம் வெளிவரதுக்கு முயற்சிகளை பல விஷயங்களை பண்ணலாமே. ஏய்யா எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் தன்னை மீறி வந்தாலும் கூட கேப்டன் விஜயகாந்த் தன்னோட சொத்தையோ பணத்தையோ போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த இயக்குனருக்கும் மற்றும் நடித்த நடிகர்களுக்கும் பேரும் பெருமையை வாங்கி கொடுத்த கேப்டனோட பிள்ளைக்கு இன்னைக்கு அந்த நிலைமைனா ஒருத்தனும் முன்னு வரல அப்படின்றதான் இப்போ இன்னைக்கு திரைத்துறையில் இருக்கிற ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட வாரி வழங்கிய மண் வள்ளல், ஒரு மண்ணுக்கு சொந்தக்காரன், மதுரை மைனன், அவர் எவ்வளோ விஷயமா சொல்றாங்க. எங்கள் ஊர் அண்ணங்க, எங்கள் கேப்டனுங்க, சும்மா மீடியாவிலையும் சில இடங்களில் போகிற இடத்துலையும் மைக்கை தூக்கிட்டு போயிட்டு பேசும்போது ஒரு நல்லது செஞ்ச ஒரு மனிதனோட ஒரு படம் வெளிவந்தால் என்னங்க, அந்த ஒரு படம் வெளிவந்தால் அவர் ஒரு கிட்டு கொடுக்கட்டுமே. அதுக்கடுத்து சினிமா மார்க்கெட்டில் அவருக்குன்னு பத்து ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த திரைப்படங்களே நடிக்கிறாரு. அதுவும் இந்த திரைப்படம் இரண்டு ஆண்டுகள் கழிச்சு தான் வெளியே வருது. அதுவும் தெரியாமல் சில விஷயங்களை தேவையில்லாமல் பேசக்கூடாது. அந்த படத்தையும் அன்னைக்கு வரங்குள்ள மதியம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதியத்துக்கு மேலே தான் நாளைக்கு படம் ரிலீஸ்னால் இன்னைக்கு வந்து சில விஷயத்த சொல்கிறாரு. இந்த மாதிரி அவரே போடுறாரு, இந்த படம் வெளிவர இருந்தது கொஞ்சம் நாள்கள் தள்ளி போச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு அவரே கலங்கிட்டார். ஏன்னா அண்ணனும் தம்பியும் எவ்வளோ ஒரு இரட்டை கதிர் மாதிரி இருப்பாங்க தெரியுமா? அந்த படத்தை வெளியிடாமல் தடுத்தது. இன்றைக்கி பட்டி தொட்டியில் இருக்கிற எல்லாரும் துபாய் எல்லா நாட்டில் இருக்கிறவங்க பாருங்கள், கேப்டனோட ரசிகர், எங்கள் கேப்டனோட பிள்ளைய படத்தை நீங்கள் வெளிவிடாமல் தடுத்துட்டீங்களே, ஒரு வன்மத்தை தாங்க அது விதைக்குது. வன்மம் தான் இது. வன்மத்தை கொண்டு வந்தால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும். இருந்தாலும் கேப்டன் ரசிகர்கள் இந்த அடாவடி இந்த பொறுக்கித்தனம்லாம் பண்ண மாட்டாங்க. அது என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டில் நிற்கம்பா, அந்த படம் தலைவன் திரைக்கு வரட்டும், நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் இன்னைக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்விட்டர் ட்விட்டர் எல்லா இடத்துலையுமே ஒவ்வொருவரும் அடல்மொழியில் தன்னோட வாசகத்தை கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இருந்தாலும் இன்னைக்கு நடிகர் சங்கம் அதை கேட்கணும். ஆனால் நடிகர் சங்கம் ஒன்று இருக்காங்கன்னே தெரியல. அவர் என்னன்னா கல்யாணம் முடிக்கிறது தான் நடிகர் சங்கத்தை நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி விஷால் ஒரு பக்கம் இருக்காங்க. அந்த டீமில் இருக்க கார்த்திக் மற்ற எல்லாருமே கேட்கலாம். அவங்களாம் மிகப்பெரிய ஒரு பிரபலங்கள் கேட்கலாம், எப்பா இவன் படங்கள் என்ன ஆச்சு, ஏன் வரலை, எதனால் தேட்டர் கிடைக்கலையா, எதுவும் ஹெல்ப் வேணுமான்னு கேட்கணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிரச்சனைனா ஓடி போய் நின்று அந்த ஹெல்ப்பை பண்ணி குடிச்சிட்டு அந்த உதவியும் முடிச்சுட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் தீர்க்கக்கூடியவர். இன்னைக்கு அவரோட பிள்ளைக்கு இந்த நிலைமைங்கும் போது எல்லாரும் ஒரு புலம்பல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படம் வரலையே, படம் வரலையே. சில கிராமத்து மக்கள்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு இருப்பாங்க. அந்த மாதிரி ட்ரெய்லர் எல்லாம் வந்தோடனே அவங்களுக்குலாம் தெரியாது, தேட்டரில் படம் வரும்பா, இந்த வாரம் வரும், இந்த வாரம் வந்துடும், நம்ம வெள்ளிக்கிழமை போகலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்த எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையை ஏற்படுத்தியது. இருந்தாலும் பல பிரச்சனைகள் பல தடைகளை தாண்டி இந்த திரைப்படத்துக்கு ரீ ரிலீஸு மற்ற தேதிகள் அந்த டேட்டு இது பண்ணாங்க. ரீ ரிலீஸு டேட்டு என்னைக்குன்னு பண்ணுவாங்க. அன்னைக்கு பண்ணும்போது திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வரும். கேப்டனுக்கும் இப்படி தான் பல தடைகள் வந்தது திரைப்படங்கள் ஆரம்ப காலகட்டத்தில். அவர் இவ்வளோ பெரிய நடிகர், மாஸ் ஹீரோகள் ரஜினி கமல் கூட போட்டி போட்டு மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் வந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் இந்த திரைப்படம் திரைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் போட்டியாளராக வந்தாலும் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வருவார். படைத்தலைவன் திரைப்படம் வெளிவந்து பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு வெள்ளி அளவுக்காகவும் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வெளிவிட்டால் சூப்பர் ஹிட்டு கொடுக்குங்க. அதுதான் இவங்களுக்கு இப்போ பிரச்சனை. இருந்தாலும் இந்த திரைப்படம் எவ்வளோ நாள் கழிச்சு வேணாலும் இந்த திரைப்படம் திரைக்கு வரும். நம்ம எதிர்பார்த்த படைத்தலைவன் வெற்றி பெறும்.